நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
ஏன் தளர்ந்து போகிறாய் தேவி? ஆர்வமுடன் என்னை பெறுவதற்காக தவம் செய்தாய். காலம் நம்மை சேர்த்து வைக்கும். ஏனெனில் எப்போதும் செய்த தவம் வீணாகி விடாது. மேலும் நான் மீண்டும் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டுமே.
பொறுமையுடன் காத்திருப்பேன் பிரபு. அந்த சமயத்துக்காக நான் தனிமையில் தவம் புரிந்து கொண்டிருப்பேன்.
மண்ணில் கலியுகத்தில் கல்கி அவதாரம் எடுப்பேன். அப்போது உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது.
இப்படி நீங்கள் சொன்னதற்காக கோடி கோடி வணக்கம் பிரபு. உங்கள் விருப்பம், நோக்கம், அவதார லட்சியம் நிறைவேற என் மனம் உங்களுக்கான தவத்தில் நிலைத்து லயித்துவிடும்.
தேவி, அப்படியொரு தவத்துக்காக மகத்தான ஒரு இடம் உனக்குச் சொல்கிறேன்.
சொல்லுங்கள் பிரபு.
இங்கிருந்து தொலைவில் வடதிசையில் திரிகூடமலை இருக்கிறது. அந்த மலையின் மேல் மகா காளி, மகாலட்சுமி, அந்த மகா சரஸ்வதி, அந்த மூன்று சக்திகளும் வாழ்கின்றனர். நீ போய் அந்த மூன்று சக்திகளையும் உன் மனதில் பதித்துக் கொண்டால் அப்போது நான் கல்கி ரூபத்தில் அவதாரம் எடுப்பேன்.
அவ்வாறே உங்கள் ஆணைப்படி பிரபு. பிரபு, மன்னியுங்கள், தாம் என்னை திரிகூடமலைக்கு ஏன் போகச் சொல்லுகிறீர்கள்?
தேவி, அசுர சக்திகள் ஒன்றாகி அங்கு தபஸ்விகளையும் ரிஷிகளையும் ஜனங்களையும் கொடுமைச் செயலால் தாக்குகின்றது. அநியாயம் அநீதிகளின் தாக்குதலால் அங்குள்ளவர் காப்பாற்றுங்கள் என்று கூப்பிடுகிறார்கள்.
மக்களை காப்பாற்ற அங்கு நான் செல்வேன். தர்மத்தை அதர்ம பாதையில் இருந்து விடுவித்து நான் தமது நோக்கத்தை முடித்து வைப்பேன்.
அசுரர்களை அழிக்க உனக்கு துணை இருக்க சக்தியுள்ள ஒன்றை சூரியதேவன் உனக்கு வழங்கியிருக்கிறாரே, அது போதுமே உன் பணிக்கு.
மன்னியுங்கள் பிரபு, இந்த நோக்கத்தை பூர்த்தி செய்ய எனக்கு உங்கள் வாழ்த்துக்களும் தேவைப்படுகிறது.
இப்போதே திரிகூடமலைக்கு புறப்பட்டு விடு. உனக்கு நலமே பெருகும்.
இதுவா அந்த மலை? திரிகூடமலை. ஏ பிரபு, தாம் என் தவத்துக்குரிய இடத்தை சொன்னீர்கள், வந்துவிட்டேன். மிக அமைதியான இடம் பிரபு, மனம் ஒன்றும் இடம். திரிகூடமலை மீது நான் புரியும் தவம் கூட ஏற்ற பலனை தர வேண்டும் பிரபு, பலன் தர வேண்டும். ஓம் விஷ்ணுவே நமஹ. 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 ஓம் விஷ்ணுவே நமஹ.
சீக்கிரமா சோமா, ஆச்சாரியார் பூஜை முடித்து சாப்பிட போக வேண்டும். தாமதித்தால் சபித்து விடுவார்.
விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
அதோ பார் சாமா, அந்த ஒளியை இன்னொரு சூரியனா?
சோமா, உண்மையிலேயே இது ஆச்சரியம்தான்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம்.
அதோ பார், அங்கே பெண் ஒருத்தி முனிவரைப் போல் தவம் புரிகிறாள்.
ம்,
நாம் ஆச்சாரியரிடம் போய் சொல்வோம். பெண் ஒருத்தியின் தவம் அவர் கண்ணை உறுத்தும். போவோம்.
வா.
ஆச்சரியமாயுது. ஒரு பெண் தவம் புரிவதாவது? அப்படி செய்தால் இயற்கைக்கு விரோதம். பெண் ஒருத்தி தவம் புரிய ஆரம்பித்தால் ஆபத்தல்லவா உலகத்துக்கு? கடல் பொங்கும், மலை உருளும்.
ஆனால் குருதேவா, அந்த பெண் தவம் புரிவதனால் அங்கு இருளே இல்லை. இன்னொரு சூரியன் உதித்தது போல் இருக்கிறது.
முட்டாள் சீடனே, இப்போது உலகத்திலேயே என்னைப் போல் யாருமில்லை. தவத்திலும் சரி, ஞானத்திலும் சரி. தவத்தின் ஒளி தலையைச் சுற்றி தெரிவது முடியவே முடியாது.
என் இரண்டு கண்ணும் குருடல்ல, நானே பார்த்தேன் குருதேவா. நீங்களும் பார்த்தால் புரியும்.
ஆம், அதை நான் பார்க்கத்தான் வேண்டும்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
குருதேவா, அதோ பாருங்கள், அந்த தபஸ்வினியை சுற்றி ஒளி தெரிகின்றது. ஆகாயத்திலிருந்து சூரியன் இறங்கி பூமிக்கு வந்தது போல.
மூடா, ஆச்சரியமாக சொல்ல அதில் ஏதுமில்லை. அவள் தபஸ்வினி அல்ல, அது இந்திர ஜாலங்கள். ஊரை ஏமாற்ற ஒதுங்கி இருந்து இப்படியெல்லாம் நடித்து மயக்குகிறாள். பார், அவள் வேஷங்கள் கலைந்துவிடும்.
ஓம் விஷ்ணுவே நமஹ.
உடனே சென்று அங்கே நின்று அவள் வேஷத்தை கலைத்து விடு.
விஷ்ணுவே
மாயாவினி, உனக்கு தெரியாது என்னை யாரென்று. மற்றவர்களை ஏமாற்றுவது போல் என்னை ஏமாற்ற முடியாது.
விஷ்ணுவே நமஹ. விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஏய் மாயாவினி, ஜாலக்காரிகள் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். மாயங்கள் என்னிடம் பலிக்காது. கண்ணை திறந்து பார் என்னை. எனக்கு மரியாதை காட்ட நீ எழுந்து நில். பாரெல்லாம் புகழும் என்னை. மகா தபஸ்வி நான், மகா யோகி. அலட்சியப்படுத்துகிறாயா என்னை இன்னும்? மாயாவினி, உனக்கு தெரியாது என்னை யாரென்று. மற்றவர்களை ஏமாற்றுவது போல் என்னை ஏமாற்ற முடியாது.
விஷ்ணுவே நமஹ. விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஏய் மாயாவினி, ஜாலக்காரிகள் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். மாயங்கள் என்னிடம் பலிக்காது. கண்ணை திறந்து பார் என்னை. எனக்கு மரியாதை காட்ட நீ எழுந்து நில். பாரெல்லாம் புகழும் என்னை. மகா தபஸ்வி நான், மகா யோகி. அலட்சியப்படுத்துகிறாயா என்னை இன்னும்?
அதிக நேரம் உன் மாயங்கள் இருக்க முடியவில்லை, பார்த்தாயா? புரிந்த தவத்திற்கு வெளிச்சம் போடுகிறாயோ? பேதையே பாதகம் அல்லவா நீ செய்வது? எந்த பெண்ணாக இருந்தாலும் தவம் புரிய அதிகாரம் கிடையாது. மோசம் அல்லவா நீ செய்வது?
ஏ அகங்கார பிராமணரே, யக்ஞம் தவம் எல்லாம் செய்யும் அதிகாரம் இருபாலாருக்கும் உண்டு. இதிலே ஆண் பெண் என்ற வேறுபாடுகள் எப்படி வந்தது?
என் போன்றுள்ள ஒரு மகா ஞானியைக் கண்டும் அறிவுரை கூறுவதோ?
இல்லை மைந்தா, மாதா உன் அறியாமையை போக்க முயல்கிறேன்.
மாயாவினி!
ஒரு யோகினியை மாயாவினி என்று சொல்வதே உன்னை அடையாளம் காட்டுகின்றது.
அற்பர்கள் தங்களை விற்பன்னர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள். அம்மா தபஸ்வினி, யஜ்ஞம் என்பதற்கு விளக்கம் சொல்.
உன் மனதை தொட்டுப்பார். அங்கே இருக்கும் மகந்தையை எரிப்பதுதான் யக்ஞம். பிரபு பக்தி என்பதில் இணைந்து விடு. பிரபு பக்தி என்பதிலே அப்படியே உன்னை அர்ப்பணித்து விடு, அதே யக்ஞம். ஏ அறிவிலியே, உண்மையை சொன்னால் புரியுமா? தாய் எனும் பெண்ணினம் தவம் புரியக்கூடாதா? உண்மை சுடும் உனக்கு. அந்த பகவான் விஷ்ணு, அந்த மகாதேவ சிவசங்கரர், எல்லா தெய்வங்களுமே அவரவர் ஒளியை எடுத்து வழங்கி மகிஷாசுர மர்த்தினி தேவி துர்காவை வெளிப்படுத்தினார்கள். தேவி துர்க்கை பிரசன்னமாகி வந்து வெற்றி கண்டது உனக்கு தெரியாதா? எங்கள் சக்தியினம் சாதிக்க முடிந்தால் ஏன் நாங்கள் யக்ஞம் செய்யக்கூடாது?
போதும், நிறுத்து. உன்னுடைய ஞானத்தை வளர்த்துக்கொள். கண்ணை மூடிக்கொண்டு உட்காருவதே தவம் என்று நினைப்பவளுக்கு அத்தனை திமிரா? பாவம், நீ பெண் என்று நினைத்தால் என் கோபத்தை தூண்டுகிறாய். என் கோபத்துக்கு பலியாகாமல் இருக்க என் பாதங்களில் வந்து விழு. என் பாதங்களில் வந்து விழுந்தால் வேதங்கள் உன்னை காக்கும்.
நீ படித்த வேதங்கள் உனக்கு ஏவல் பணியாளர்களோ? நீ வேதங்களை இழிவுபடுத்தியதற்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாய் கிடைக்கும். இன்றே, அதுவும் இப்போதே, நீ படித்த அரைகுறை வித்தைகளையும் அகந்தையையும் அழித்து விடுகிறேன். அப்போதுதான் நீ அடுத்தவரை அவமதிப்பதை தொடர மாட்டாய். இப்போது உன்னிடம் இருந்த சக்தி எல்லாம் செயலிழந்து போய்விட்டது. இனிமேல் உன்னிடம் எந்த ஒரு சித்தியும் இருக்காது.
என்னை மன்னித்து விடுங்கள் மகா மூடன் நான். ஞானம் பிறந்து விட்டது. அன்னை, நீங்கள் லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கையின் அவதாரம்தான். நான் தான் ஞானி என்ற ஒரு எண்ணத்தால் முப்பெரும் சக்திகள் மூன்றும் நீங்கள் என்பதை அறியாது போனேன். மூடனை மன்னியுங்கள் மாதா, மூடனை மன்னியுங்கள். அன்னையே, அறியாமல் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும். என் நல்ல காலம், சரியான சமயத்தில் நீங்கள் விழி திறந்து வழிகாட்டி நான் விழுந்து விடாமல் காத்தீர்கள். மூடன் அகந்தையால் ஏமாந்தேன். அம்மா, பட்டது போதும் அம்மா. மனதின் இருளை நீக்கிவிட்டீர்கள் மாதா. தாம் கருணை காட்டியதால் பிழைத்தேன் அம்மா. அடைக்கலம் அன்னை உங்களை என்று எனக்கு வேறில்லை அம்மா. என்னை உங்கள் சீடனாக்கிக் கொள்ளுங்கள் அம்மா, உங்கள் சீடனாக்கிக் கொள்ளுங்கள். பாவியை நீங்கள் திருத்துங்கள் அம்மா. படித்தும் அறிந்து தெளியாத மூடன் அம்மா, மூடன் அம்மா நான்.
தன்னை அறிதலே முக்தி. அறிந்து திருந்தி விட்டால் அதுவே ஞானம். சமத்துவத்தை கற்றுத்தரும் சூரியனே ஆசிரியன். நாம் மாணவர்கள். சூரியன் தரும் பாடம் என்ன? சமத்துவம். சூரியன் தமது ஒளிக்கதிர்களை எங்கும் எல்லோருக்கும் வழங்குகிறார். அதே போல ஞானம் என்று நீங்கள் கற்றவர்களை ஊருக்கு உபதேசியுங்கள். ஞானக் கதிர்கள் எங்கும் பரவ செய்வதுதான் யஜ்ஞங்கள். அறிவின் சக்தி என்ன? ஆக்கம் அளித்து வளர்ப்பது, அழியாது.
அறிந்து கொண்டேன் குருவே.
ஏ வேத விற்பனரே, பேதமையால் நீங்கள் இழந்த ஞான ஒளியை மீண்டும் தருகிறேன்.
ஆணவம் அழிந்தது, அறிவு தெளிந்தது. பக்தி பாதையில் பணியாற்றுவேன் மாதா. நான் உங்கள் தொண்டன் மாதா, என்னை வாழ்த்துங்கள்.
ஹே மாதா மகாலட்சுமி,
கொடுமைக்கார அசுரர்களை நீ வீழ்த்தினாய். பாபமறியாத நல்லவர்களை தர்ம பாதையில் திரும்பும்படி செய்தாய். நீ பூமிக்கு தாயல்லவா அம்மா? இருந்தும் என் வேதனை முறையீடுகள் உன் காதில் விழவில்லையா அம்மா? ஏ ஜெகத் ஜனனி, ஏ ஜெகன் மாதா, பெண் இனம் உன் இனம் அல்லவா அம்மா? மாதா, என் பிள்ளை பைரவனுக்கும் நீ தர்ம பாதையில் திரும்பும் நல்ல எண்ணங்களை கொடு. உணர்ந்து திருந்தி அவன் தர்ம பாதைக்கு மீண்டும் வந்து கொடுமை புரிவன மறந்தால், அப்படி நடந்தால் பெற்ற என் வயிறு கொதிப்படங்குமே. மாதா, என் புலம்பல் கேட்காதோ? என் வேதனையை தீரம்மா. மாதா, என் மகன் பைரவனுக்கு கோபம் இல்லாமல் செய்துவிட அம்மா.
நடக்கட்டும்.